மூணு டிஃப்ரெண்ட் ஸ்கில்ஸ் இருக்குது. ஒன்று வந்து டெக்னிக்கல் ஸ்கில், medical coding. அதுக்கு வந்து ஹியூமன் பாடி அனாட்டமி ஃபிசியாலஜி தெரிஞ்சிருக்கணும். ரெண்டாவது வந்து நைட் ஷிஃப்ட் வாய்ஸ் ப்ராசஸ், அதுக்கு வந்து நல்ல இங்கிலீஷ் லாங்குவேஜ் ஸ்கில் இருக்கணும். மூணாவது ஸ்கில் வந்து டேட்டா என்ட்ரி. ஸோ பிளெயினாக data entry skill 40 words per minute, 50 words per minute இருந்ததுனாக்கா அதை வந்து நாங்கள் யூஸ் பண்ணிப்போம். அது மூணு different skill. So medical coding பார்த்தீங்கன்னாக்கா medical coding மோஸ்ட்டாக டெக்னிக்கல் இது மொத்தமாகவே. ஏன்னா ஹியூமன் அனாட்டமி ஃபிசியாலஜி தெரிஞ்சிருந்தாக்க நாங்கள் வந்து ஒரு 40 நாள் ட்ரைனிங் கொடுப்போம். ஒரு நாளைக்கு 8 ஹவர்ஸ் ட்ரைனிங், 40 நாள் ட்ரைனிங் கொடுத்து எங்களோட academy Omega medical coding academy இருக்குது. நாங்கள் 2014 சென்னையில் ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் 15 வந்து திருச்சியில் ஆரம்பித்தோம். திருப்பி 2016 பெங்களூர்லேயும் ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ medical coding அகாடமியில் வந்து நாங்கள் வந்து இந்த மாதிரி ஹியூமன் அனாட்டமி ஃபிசியாலஜி தெரிஞ்ச பேக்ரவுண்டு, அதாவது எம்ப்ளாயீஸ், அதாவது candidates, microbiology, pharmacist, physiotherapist, nursing, அப்புறம் வந்து அதர் ஆல்டர்னேட் மெடிசன் இருக்குது, அதாவது Unani medicine or homeopathy, even dentist கூட இருக்காங்க, நிறைய பேர் வராங்க. இவங்களுக்கெல்லாம் என்னென்னாக்கா இவங்கெல்லாம் இவங்களோட 4 வருஷமும் 3 வருஷம் கோர்ஸ் படிக்கும்போது ஹியூமன் அனாட்டமி ஃபிசியாலஜி படிச்சிருப்பாங்க. அதாவது உடம்பு பகுதி பாகங்கள்லாம் பற்றி நிறையா படிச்சிருப்பாங்க. அது தெரிஞ்சதுனாக்க நாங்கள் வந்து திருப்பி ஒரு 40 நாளைக்கு அவங்கள ட்ரெயின் பண்ணி மெடிக்கல் கோடிங்க்கு ட்ரெயின் பண்ணுவோம். அது ரொம்ப ஈஸி எங்களுக்கு பண்ணுறது. அவங்க அந்த மாதிரி ஃபிசியாலஜி, ஹியூமன் அனாட்டமி ஃபிசியாலஜி தெரிஞ்சவங்களுக்கு medical coding பண்ணுறது ரொம்ப ஈஸி. அவங்களுக்கு வந்து ஆல்ரெடி ஒரு பேக்ரவுண்ட் இருக்குது. பேக்ரவுண்டை வச்சுட்டு நாங்கள் வந்து எப்படி கோட் பண்ணுறதுன்ட்டு சொல்லிக் கொடுப்போம். அந்த ட்ரைனிங் கொடுத்தாங்கனாக்கா அவங்க வந்து ஒரு கோடர் ஆகிடுவாங்க. ஸோ அது ஒரு ஸ்கில் செட்டு. ரெண்டாவது வந்து வாய்ஸ் ப்ராசஸ். நைட் ஷிஃப்ட்டில் வந்து ஒர்க் பண்ணவங்க அவங்க வந்து யூஎஸில் இருக்கிற இன்சூரன்ஸ் கம்பெனியோட இன்ட்ராக்ட் பண்ணோம். அவங்களோட இன்ட்ராக்ட் பண்ணி எங்களோட ப்ராசஸுக்கு அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. அவங்களுக்கு வந்து நாங்கள் வந்து நல்லா கொஞ்சம் இங்கிலீஷ் பேச தெரிஞ்சதுனாக்கா அவங்களுக்கு வந்து யூஎஸ் ஆக்சென்ட் ட்ரைனிங் கொஞ்சம் கொடுப்போம். அது ஒரு மந்த் ட்ரைனிங் கொடுப்போம். ஸோ அவங்க வந்து எல்லாமே எல்லா நாளும் நைட் ஷிஃப்ட்லாம் வந்து ஒர்க் பண்ணணும். ஸோ அப்புறம் டேட்டா என்ட்ரி நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு வந்து 40 words 50 words per minute data என்ட்ரினாக்கா அவங்க வந்து டேட்டா என்ட்ரி ஒர்க் இருக்குது. டே ஷிஃப்ட்டில் வேலை ஆரம்பித்ததுலேருந்து ஒரு 4000 மெடிக்கல் கோடருக்கு நாங்கள் ட்ரைனிங் கொடுத்துருக்கோம். அந்த 4000 கோடரில் வந்து 65% to 70% வந்து நாங்கள் ஒமேகாவே எடுத்துக்கிறோம் அவங்கள அங்கே அகாடமியில். ஸோ எங்கள் அகாடமியில் ஒருத்தர் ட்ரெயின் பண்ணி பாஸ் பண்ணாங்கனாக்கா நாங்களே ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறோம். மீதி இருக்கிறவங்க வந்து அதர் எங்களோட காம்படிட்டர்ஸ் இருக்காங்க, அவங்கள்ட்ட போய் அவங்க வேலைக்கு போகலாம். இதில் ஒரு முக்கியமான இது என்னென்னாக்கா, ஒமேகா கோடிங் அகாடமியில் ட்ரெயின் பண்ணி போனாங்கனாக்கா அவங்களுக்கு வந்து வேலை நிச்சயம். எந்த கம்பெனியில் போனாலும் அவங்களோட இன்டர்வியூ அவங்க பாஸ் பண்ணிடலாம். அவங்க ரிட்டன் டெஸ்ட்டோ இன்டர்வியூ அவங்க ஈஸியாக பாஸ் பண்ணிடலாம். ஏன்னாக்கா எங்களோட ட்ரைனிங் கரிக்குலமும் சிலபஸ் வந்து அவ்வளவு ரொம்ப முக்கியமானது. நாங்கள் வந்து American Association of Professional Coders ஒரு இண்டஸ்ட்ரி ஒரு பாடி இருக்குது, அவங்கள்ட்டேருந்து நாங்கள் ஹெல்ப் எடுத்து அவங்க சிலபஸை ஃப்ரேம் பண்ணி எப்படி ட்ரைனிங் கொடுக்கணுமோ அதெல்லாம் மெத்தடாலஜிலாம் நாங்கள் வந்து கற்றுக்கிட்டு அதே மாதிரி ட்ரைனிங் கொடுக்குறோம். அதனால் வந்து எங்கள்கிட்ட எங்கள் கோடிங் அகாடமியில் ட்ரைனிங் பண்ணிட்டு போனவங்க எல்லாருமே ஜாப் வந்து கண்டிப்பாக கிடைக்க. ஒரு டாக்டரோ ஒரு சர்ஜனோ ஒரு ப்ரொசீஜர் பண்ணுறாங்கனாக்கா அந்த ப்ரொசீஜரை வந்து அவங்க வந்து என்ன பண்ணினாங்க, ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் என்ன பண்ணாங்கிறத வந்து ஒரு வாய்ஸ் ஃபைல் மாதிரி நம்மள்ட்ட போட்டு கொடுத்துருவாங்க. அதை வந்து அதை லிசன் பண்ணி அதை டிரான்ஸ்கிரைப் பண்ணணும். ஸோ அதை வந்து டாக்குமெண்ட் பண்ணணும். Voice is not a document. So transcribe பண்ணி அது ஒரு பேப்பரில் டாக்குமெண்ட் பண்ணி அதை ஃபைல் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ அதுதான் வந்து பேஷண்ட்டோட ரெக்கார்டில் இருக்கும். அது டிரான்ஸ்கிரிப்ட் இருந்தது. இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மிடில் ஈஸ்ட்லேயும் அது வந்து பிக்கப் ஆகிருக்கு. இப்போ Saudi Arabia, United Arab Emirates, Qatar, Doha அங்கெல்லாம் போனீங்கன்னாக்கா இப்போ அதே மாதிரி யூஎஸில் இருக்கிற மாதிரி அவங்களும் வந்து அதை வந்து சிஸ்டம் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னாக்கா medical coding and billing வந்து மிடில் ஈஸ்ட்லேயும் வந்து இப்போ வந்து நிறைய பிஸ்னஸ் வந்து அந்த அங்கே இருக்கிற ஹாஸ்பிட்டல்ஸும் அதை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க அந்த சிஸ்டம்ஸை. ஸோ அந்த சிஸ்டமை ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கும் போது என்ன ஆச்சுனாக்கா இந்த மெடிக்கல் கோடர்ஸ்க்கும் டிமாண்டும் அங்கேயும் ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னாக்கா யூஎஸ்ஸு, மிடில் ஈஸ்ட்டு, மற்ற கண்ட்ரீஸில் வந்து இது வந்து இந்த சிஸ்டம் கிடையாது. அவங்க வேறு வேறு சிஸ்டம். யூகேலேயோ ஆஸ்திரேலியாவிலோ பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே கவர்மெண்ட் ஸ்பான்சர்டு, இந்தியா மாதிரி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸு. ஸோ அவங்களாம் வந்து இன்சூரன்ஸு விட கவர்மெண்ட் தான் நிறையா அவங்களுக்கு ஸ்பெண்ட் பண்ணும். எல்லா ஹாஸ்பிட்டல்ஸும் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ் ஸ்பெண்ட் பண்ணி அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து இன்சூரன்ஸ் 100% இன்சூரன்ஸ் யூஎஸில் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாருக்கும் 100% இன்சூரன்ஸ் வச்சு தான் மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டு. ஸோ அது அந்த மாதிரி இருக்கிறதுனால நிறையா ஒர்க்கு ஜென்ரேட் ஆகுது. ஸோ ஒருத்தர் வந்து ஒரு நாளைக்கு டாக்டர் வீட்டுக்கு போனாக்கா ஒரு கிளைம். அந்த மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா மில்லியன்ஸ் ஆஃப் யூஎஸ் சிட்டிசன் வந்து டாக்டர்கிட்ட போவாங்க, இல்லை ஹாஸ்பிட்டலுக்கு போவாங்க. ஸோ அவ்வளோ கிளைம் ஒரு நாளைக்கு ஜென்ரேட் ஆகும். அவ்வளோ கிளைம் ஜென்ரேட் பண்ணாக்கா அந்த கிளைமுக்கு கிளைம் ஃபார்ம் ஃபில்அப் பண்ணி அதை இன்சூரன்ஸ் கம்பெனி அமைச்சு பணம் வாங்கி கொடுக்குறது, அது வந்து நிறையா பேக் அண்ட் ஒர்க்கு நிறையா இருக்குது. அதனால் வந்து இது அவுட் சோர்ஸ் ஆப்பர்ச்சுனிட்டி. இண்டஸ்ட்ரி வந்து ஆல்மோஸ்ட் 20 to 25% growth இருக்குது எவ்ரி இயர். அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா யூஎஸில் வந்து 35,000 கோடருக்கு டிமாண்ட் இருக்குது. அந்த 35,000 கோடருக்கு டிமாண்டை வந்து அவங்களால மீட் பண்ண முடியாது.
அதுக்கு வந்து இந்தியாவில் வந்து நல்லா ட்ரெயின் ஆன ஸ்கில்டு ஆட்கள் வந்து அவைலபிளாக இருக்காங்க இந்தியாவில். நீங்கள் இப்போ நான் சொன்னேன் இல்லையா, நர்ஸிங்கோ இவங்களுக்கெலாம் வந்து இது வந்து ஒரு ஆல்டர்னேட் எம்ப்ளாய்மெண்ட் மாதிரி. ஸோ ஒருத்தர் வந்து ஃபிசியோதெரப்பி படிக்கிறாருன்னு வச்சுக்கங்களேன், ஃபிசியோதெரபிஸ்ட் வேலை கிடச்சதுனாக்கா அவங்களுக்கு ரொம்ப நல்லது. ஃபிசியோதெரப்பி வேலை கிடைக்கலனாக்கா medical coding வேலை பண்ணிங்கனாக்கா அவங்களுக்கு வந்து அதே ஸ்கில் செட்டை யூஸ் பண்ணி அவங்க வந்து medical coding பண்ணலாம். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஹோமியோபதி டாக்டர் படிக்கிறவங்க ஹோமியோபதி ப்ராக்டிஸ் பண்ண முடியலனாக்கா இங்கே வந்து medical coding பண்ணலாம். ஏன்னாக்கா அதே ஸ்கில் செட்டு தான் அவைலபிள். அதாவது அவங்களோட பாடி பார்ட்ஸ், ஃபிசியாலஜி, அனாட்டமி அவங்களுக்கு நல்லா தெரியும். அதை வச்சுட்டு அவங்க அந்த நாலேஜை வச்சுட்டு அவங்க வந்து அவங்க சப்ஜெக்ட்லேயே வேலை கிடைக்கும். ஸோ அப்படி பார்த்தீங்கன்னாக்கா இந்தியாவில் வந்து நிறைய இந்த மாதிரி ப்ரொஃபஷனல்ஸ் வந்து அவைலபிளாக இருக்காங்க. ஸோ யூஎஸில் வந்து 35,000 கோடி இருக்கு டிமாண்ட் இருக்குனாக்கா அது இந்தியாவில் தான் மீட் பண்ண முடியும். அவங்களுக்கு வந்து நல்ல க்ரோத் இருக்குது. medical coding வந்து இப்போ நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு வந்து 20-25% டிமாண்ட் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும்போது அவங்களோட க்ரோத்தும் நிறையா இருக்குது. இப்போ வந்து ஒருத்தர் வந்து ஒரு கோடரை ஜாயின் பண்ணாங்கனாக்கா 3 வருஷத்தில் அவங்க வந்து டீம் லீடர் ஆகலாம், 6 வருஷத்தில் மேனேஜர் ஆகிடலாம். எங்கள்கிட்ட ஜாயின் பண்ண கோடராக ஜாயின் பண்ணவங்க 2004 இப்போ வந்து அசோசியேட் வைஸ் பிரசிடென்ட் வரைக்கும் வந்திருக்காங்க 14 வருஷம் 15 வருஷத்தில். ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டியும் பார்த்தீங்கன்னாக்கா அவங்கள வந்து க்ரோத்தும் நல்லாயிருக்கும், பே ஸ்கேல்ஸும் நல்லா வரும். அவங்களுக்கு வந்து க்ரோத் ஆகிறது நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. நிறையா கம்பெனிஸ் வந்து அவுட் சோர்ஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதனால் வந்து ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து எக்கச்சக்கமாக இருக்குது. இப்போ ஆஸ் ஆஃப் டுடே 35,000 கோடர் தேவை. அந்த 35,000 கோடர் தேவைனாக்கா இந்த மாதிரி கண்ட்ரீஸ்லேயோ தான் வந்து அவங்க வந்து அவ்வளோ கோடர் கிடைக்கும். ஏன்னா யூஎஸில் 35,000 கோடர் கிடைக்காது. ஸோ நிறையா பிஸ்னஸ் அவுட் சோர்ஸ் ஆகும்போது, இந்தியாவுக்கு அவுட் சோர்ஸ் ஆகும்போது நாங்கள் அவ்வளோ கோடர் நாங்கள் டெவலப் பண்ணிகிட்டே இருக்கோம். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா 35,000 கோடர் இப்போ ஆஸ் ஆஃப் டுடே, இன்னும் போக போக வந்து அது இன்க்ரீஸ் தான் ஆகிட்டோம். அவங்க இந்த கோடிங்கை வந்து நான் 40 டேஸ் ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு இந்த கோடிங் ஆரம்பித்தாங்கனாக்கா கண்டிப்பாக வந்து 5 வருஷத்தில் அவங்களுக்கு வந்து very good future is available.